எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வந்து இயக்கவியல் அப்படிங்கிற லெசன்லேருந்து நம்ம வினாடை இன்னைக்கு பார்க்கலாம். வேகத்தின் அலகு என்ன அப்படின்னா மீட்டர் பை வினாடி. வேகத்தின் அலகு வந்து மீட்டர் பை வினாடி. அடுத்து ஒரு கிலோமீட்டர் மணி என்பது 5/18 மீட்டர் பை வினாடி. ஒரு கிலோமீட்டர் பை மணி என்பது 5/18 மீட்டர் பை வினாடி. அடுத்து இருவேறு செயல்பாடுகளை ஒப்பிட்டு பார்க்க பயன்படுகிறது எது அப்படின்னா வரைபட முறை. இருவேறு செயல்பாடுகளை ஒப்பிட்டு பார்க்க பயன்படுவது எது அப்படின்னா வரைபட முறை. அடுத்து திசை வேகத்தின் அலகு என்ன? மீட்டர் பை வினாடி. திசை வேகத்தின் அலகு வந்து மீட்டர் பை வினாடி. அடுத்து இயங்கும் பொருளின் திசை வேகம் குறையுமானால் அது என்ன அப்படின்னா எதிர் முடுக்கம். இயங்கும் பொருளின் திசை வேகம் குறையுமானால் அது வந்து எதிர் முடுக்கம். அடுத்து மேல் நோக்கி எறியப்படும் பந்தில் ஏற்படும் எதிர் முடுக்கம் அல்லது முடுக்கத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா புவியின் ஈர்ப்பு. மேல் நோக்கி எறியப்படும் பந்தில் ஏற்படும் எதிர் முடுக்கம் அல்லது முடுக்கத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா புவியின் ஈர்ப்பு. அடுத்து நவீன கால மிதவை ஊர்திகள் எந்த உலோக கலவையால் உருவாக்கப்படுகிறது? நவீன கால மிதவை ஊர்திகள் எந்த உலோக கலவையால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னா அலுமினியம். அடுத்து தொங்கியபடி பறக்கும் மிதவை ஊர்தி எதனால் செலுத்தப்படும் அப்படின்னா காலினால். தொங்கியபடி பறக்கும் மிதவை ஊர்தி எதனால் செலுத்தப்படும் பார்த்தீங்கன்னா காலினால். அடுத்து பெய்ஜிங் நாட்டில் எந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டி நடத்தப்பட்டது? பெய்ஜிங் நாட்டில் எந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டி நடத்தப்பட்டது அப்படின்னா 2008. அடுத்து 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக்கில் மின்னலி போல்ட் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா உசைன் போல்ட். 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக்கில் மின்னலி போல்ட் என அழைக்கப்பட்டவர் வந்து உசைன் போல்ட். அடுத்து வண்டியில் கடந்த மொத்த தொலைவை அளவிட பயன்படும் கருவி எதுனா ஓடோமீட்டர். வண்டியில் கடந்த மொத்த தொலைவை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் வந்து ஓடோமீட்டர். அடுத்து காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி வந்து அனிமோமீட்டர். காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் வந்து அனிமோமீட்டர். அடுத்து ஒரு மணி நேரம் என்பது எத்தனை வினாடிகள்னா 3600 வினாடிகள். ஒரு மணி நேரம் என்பது எத்தனை வினாடிகள் அப்படின்னா 3600 வினாடிகள். அடுத்து ஒரு கிலோமீட்டர் என்பது என்ன அப்படின்னா 1000 மீட்டர். ஒரு கிலோமீட்டர் என்பது 1000 மீட்டர். அடுத்து பொருளின் வேகம் தெரியுமானால் அது குறிப்பிட்ட நேரத்தில் கடந்த தொலைவை கணக்கிடலாம். எப்படி கணக்கிடலாம்? வேகம், பொருளின் வேகத்தை வைத்து, அதாவது பொருளின் வேகம் தெரியுமானால் அது குறிப்பிட்ட நேரத்தில் கடந்த தொலைவை வந்து நம்ம கணக்கிடலாம். அடுத்து திசை வேகத்திற்கான வாய்ப்பாடு என்ன அப்படின்னா இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட நேரம்.
திசை வேகத்திற்கான வாய்ப்பாடு என்ன அப்படின்னா இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட நேரம். அடுத்து திசை வேகம் என்பது குறிப்பிட்ட திசையில் செல்லும் பொருளின் வேகமாகும். திசை வேகம் என்பது குறிப்பிட்ட திசையில் செல்லும் பொருளின் ஒரு வேகமாகும். அடுத்து முடுக்கத்தின் அலகு என்னென்னா மீட்டர் பை வினாடி. முடுக்கத்தின் அலகு வந்து மீட்டர் பை வினாடி. அடுத்து வண்டியின் அளவிடும் கருவியில் கிலோமீட்டர் பை ஹவர்ஸ் என எழுதப்பட்டிருக்கும் அது ஏனாலும் பார்த்தீங்கன்னா வேகமானி. வண்டியின் அளவிடும் கருவியில் கிலோமீட்டர் பை ஹவர்ஸ் என எழுதப்பட்டிருக்கும் அதன் பொருள் என்ன அப்படின்னா வேகமானி. அடுத்து தொங்கி பறத்தல் விளையாட்டு விழா ஒவ்வொரு ஆண்டும் எந்த மாதங்களில் ஏலகிரியில் நடைபெறுகிறது அப்படின்னா ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர். தொங்கி பறத்தல் விளையாட்டு விழா ஒவ்வொரு ஆண்டும் எந்த மாதங்களில் ஏலகிரியில் நடைபெறுகிறது? ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்தில். வண்டிகளில் பொருத்தப்படும் வேகமானி எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா வேகத்தை அளவிட. வண்டிகளில் பொருத்தப்படும் வேகமானி எதற்கு பயன்படுகிறது? வேகத்தை அளவிட. அடுத்து தமிழ்நாட்டில் ஏலகிரி மலை எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா வேலூர். தமிழ்நாட்டில் ஏலகிரி மலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? வேலூர் மாவட்டத்தில். அடுத்து வேகத்தை எந்த அலகாலும் குறிப்பிடலாம்? அதாவது கிலோமீட்டர் எந்த அலகால் குறிப்பிடலாம்? கிலோமீட்டர் பை வினாடி. வேகத்தை எந்த அலகாலும் குறிப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பை வினாடி. அடுத்து நீரை விட அடர்த்தி அதிகமான திரவம் எதுனா பாதரசம். நீரை விட அடர்த்தி அதிகமான திரவம் வந்து பாதரசம். நீரை விட லேசான திரவம் என்ன பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய். நீரை விட அடர்த்தி அதிகமான திரவம் வந்து பாதரசம். நீரை விட அடர்த்தி லேசான திரவம் வந்து மண்ணெண்ணெய். அடுத்து ISRO என்பது என்ன அப்படின்னா இந்திய ஆராய்ச்சி கழகம். ISRO என்பது இந்திய ஆராய்ச்சி கழகம். அடுத்து காலையில் செல்லும் மன்னிக்கவும் சாலையில் செல்லும் மகிழுந்து, மிதிவண்டி, மாட்டு வண்டி இவற்றில் குறிப்பிட்ட தொலைவை அடைய குறைவான நேரத்தை எடுத்துக்கொள்வது எது அப்படின்னா மகிழுந்து. சாலையில் செல்லும் மகிழுந்து, மிதிவண்டி, மாட்டு வண்டி இவற்றில் குறிப்பிட்ட தொலைவை அடைய குறைவான நேரத்தை எடுத்துக்கொள்வது எது அப்படின்னா மகிழுந்து ஆகும். அடுத்து நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக இரண்டாம் பருவத்தில் வந்து மனித உடல் அமைப்பு மற்றும் இயக்கம் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாடை பார்க்கலாம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஏற்கனவே எல்லாருமே படிச்சிருப்பீங்க. இது உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்காக வினாவிடையை வந்து தொகுத்து போட்டுட்ருக்கேன். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் படித்து பயன்பெற வேண்டுகிறேன். நாளைக்கு வந்து மனித உடல் அமைப்பு மற்றும் இயக்கம் பற்றி பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.